இந்த சந்திர கிரகண நிகழ்வுனால இந்த 5 ராசிகளுக்கு பாதிப்புகள் உண்டாகும். எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும்? அதாவது இவங்களுக்கு இந்த காலத்துல நீங்க மந்திரம் சொல்லி வழிபடுவது உங்களுடைய ஆசைகள், நீண்ட கால ஆசைகளை நிறைவேற்றுங்க. அதனால்தான் கிரகண நேரத்துல தாந்திரிக பரிகாரங்கள்லாம் பண்ண, இல்ல ஏதோ ஒரு மேட்டோ விரிச்சிட்டு அது மேல உட்காந்துட்டு உங்களுக்கு பக்கத்துல ஒரு கிளாஸ் வாட்டர் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை நிறைவேறணும், எனக்கு நல்ல வேலை கிடைச்சிடணும், எனக்கு எந்த ராசிக்கெல்லாம் இந்த கிரகண நேரம் யோகமா செயல்பட போகுதுன்னா ரிஷப ராசி, கன்னி ராசி மற்றும் தனுசு ராசி இவங்களுக்கெல்லாம் இந்த கிரகண நேரம் ரொம்பவே யோகமா இருக்குங்க. ஆமாங்க, அதாவது என்னன்னா நீங்க ஏதாவது ஒரு ஆத்ம திருப்தியோட சந்தோஷத்தோட நாம கனவு காண்றோம்னா அது அடுத்த 40 நாள்ல நிறைவேறிடும். சரிங்களா? அதனால இந்த நேரத்துல எல்லோருமே முழுக்கவே எளிய உணவுகள் எடுத்துக்கணும்னு சொல்றது. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள் மற்றும் வயதானவர்கள் இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னா மனசுல பயம், கோபம், வருத்தம், வேதனை இருக்கிறதெல்லாம் அதையும் வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அது இந்த அஃபர்மேஷன்ஸ்ல நமக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு கனவு வச்சுட்டு இருப்போம், நம்முடைய கனவு இப்படிதான் நிறைவேறணும், இவ்வளவு நல்ல ஆசைகளும் இவ்வளவு சந்தோஷம். மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வானத்துல பல்வேறு மாற்றங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் தினம் தினம் நடந்துட்டே தான் இருக்கு. வானத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணதான் செய்யும். அந்த வகையில ஒவ்வொரு ஆண்டும் 4 கிரகண நிகழ்வுகள் நடைபெறும். அதாவது 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகண நிகழ்வு. அந்த வகையில இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகண சந்திர கிரகண நிகழ்வு மார்ச் ஏப்ரல் மாதத்துல நடைபெற்றது. தற்போது கடைசி சந்திர கிரகண நிகழ்வு வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி நடைபெற போகுது. அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 8:58 மணிக்கு சந்திர கிரகண நிகழ்வு தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 2:22 மணிக்கு முடிவடைகிறது. இதுல உச்சகட்ட நேரமாக சந்திர கிரகண நிகழ்வு செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 11:11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி நள்ளிரவு 12:12 மணிக்கு, அதாவது தொடர்ந்து 82 நிமிடங்கள் சந்திர கிரகண நிகழ்வு உச்சகட்டமாக நடைபெறுதுங்க. முழு சந்திர கிரகண நிகழ்வாக இந்த சந்திர கிரகணம் நடைபெறுது. இது நம்முடைய நாடு மட்டும் இல்லாம சைனா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் நல்லாவே தெரியுங்க. இந்த சந்திர கிரகண நிகழ்வை நீங்க வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். சூரிய கிரகண நிகழ்வு தான் கதிர்வீச்சு நம்முடைய உடலையும் கண்ணையும் பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால சூரிய கிரகணத்தை யாருமே பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் சந்திர கிரகண நிகழ்வு தாராளமா நம் வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். சரி, இந்த சந்திர கிரகணம் எந்தெந்த ராசிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், எந்தெந்த ராசிக்கு யோகத்தை கொடுக்கும்ன்றதுதான் நம்ம இங்க பார்க்க போறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்துல யாரெல்லாம் ரொம்பவே உஷாரா இருந்துக்கணும், ரொம்பவே கவனமா இருந்துக்கணும்னா கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள், குழந்தைகள், அதே மாதிரி ரொம்ப வயதானவர்கள். ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் வீக்கா இருப்பாங்க. கர்ப்பிணி பெண்களும் சரி, கண்டிப்பா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். இந்த நேரத்துல நீங்க எந்த ஃபுட்டும் எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. அதாவது சந்திர கிரகண நேரத்துல வயிறு வந்து காலியா இருக்கணுங்க. அதனாலதான் வந்து கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுடணும்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா சாப்பிட்டு அது ஜீரணம் எடுத்துக்கிறதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் டைம் எடுக்கும்ல. அதனாலதான் கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டோம்னா அந்த 6 மணி நேரத்துல வயிறும் காலியாயிடும். வயிறு காலி ஆகுதுன்னா நமக்கு வந்து உடல் ஆரோக்கிய கோளாறுகள் ஏற்படாது. அன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு எளிமையான உணவை எடுத்துக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா என்னன்னா ஜீரண மண்டலம் கோளாறு ஏற்படும். ஜீரணம் சீக்கிரமா ஆகாது, ஜீரண மண்டலத்துக்கு பிரச்சனை ஏற்படும். அதனால்தான் வந்து அன்னைக்கு முழுக்கவே எளிய உணவுகள் எடுத்துக்கணும்னு சொல்றது. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள் மற்றும் வயதானவர்கள் இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னா ரொம்ப சீக்கிரமாவே சாப்பிட்டுடலாம். அதுவும் இந்த சந்திர கிரகண நிகழ்வு என்பது இரவுல தான் ஆரம்பிக்குதுன்னும் போது நீங்க வந்து மாலை 4 மணிக்கே சாப்பிட்டுடலாங்க. மாலை 4 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு 7-8 மணிக்கெல்லாம் நீங்க வந்து படுக்க போயிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நைட் டைம்ன்றது உங்களுக்கு பசி எடுக்கிற நேரமா இருக்காது, முழிச்சிட்டு இருக்கிற நேரம் தான் உங்களுக்கு பசிக்கிற நேரமா இருக்கும். கிரகண நேரத்துல அதிகமா சாப்பிடக்கூடாது. ஏன்னா கிரகண நேரத்துல சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா அது உடல் உபாதைகளை ஏற்படுத்தும், அது விஷத்தன்மையா மாறக்கூடியது. அதாவது என்னன்னா உணவு தன்மையெல்லாம் விஷம் வாய்ந்ததா இருக்கும், அது சீக்கிரம் கெட்டு போயிடும்ன்றதுக்காக தான் எதுவுமே வந்து கிரகண காலத்துல எந்த உணவுப் பொருட்களையும் பயன்படுத்தக்கூடாது, எடுத்துக்க கொள்ளக்கூடாதுன்றது ஒரு அறிவுரையா நம்முடைய மூதாதையர்கள்ல இருந்து எல்லாருமே சொல்லிட்டு வர்றது. இது வந்து நீங்க கண்கூடா பாத்துட்டு வரலாம். உங்க வீட்லயே உங்க வீட்டு பெரியவங்களே சொல்லியிருப்பாங்க, எதுவும் கிரகண நேரத்துல எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வராங்க. பாத்தீங்கன்னா கிரகண நேரத்துல வீட்டுல ஏதாவது உணவு இருக்கு, பால் இருக்கு, தயிர் இருக்கு மற்றும் மாவு பொருட்கள் மாதிரியான உணவுப் பொருட்கள் இருக்கும்போது அதுல வந்து தர்பை புல் போட்டு வர்றது வழக்கம். ஏன் தர்பை புல்லை பயன்படுத்துறாங்கன்னா தர்பை புல்லுக்கு நல்ல ஆற்றலை கிரகிக்கும் சக்தி இருக்கு, சரிங்களா? அதனால தர்பை புல்லை போட்டுட்டு வராங்க. தர்பை புல்லு போடும்போது பாத்தீங்கன்னா அது சீக்கிரம் கெட்டு போகாது, சீக்கிரம் அதனுடைய தன்மையை இழந்துராது. அதனாலதான் வந்து பால், தயிர், தண்ணி, உணவுப் பொருட்கள் எல்லாத்துலயும் வந்து தர்ப புல்லை கிரகண நேரம் தொடங்குறதுக்கு முன்னாடி போட்டுடுவாங்க. போட்டுட்டு கிரகணம் முடிஞ்ச அப்புறம் அதை எடுத்துட்டு நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கிரகணத்துக்கு முன்னாடியே எல்லா உணவுகளையும் முடிச்சுட்டு பார்த்துருங்க. அதை வந்து வேஸ்டேஜா எடுத்து போட்டு கொட்டி இது பண்ண வேணாம், இல்ல சாப்பிட்டு நம்ம உடலை கெடுத்துக்க வேணாம். அதனால மீதம் இல்லாத மாதிரி உணவுகளை கம்மியா செய்யுங்க. உணவுகளை கம்மியா சமைச்சிருங்க. சமைச்சு அப்பயே சாப்பிட்டு முடிச்சிருங்க. அந்த கிரகண நேரத்துல எந்த உணவும் நம்ம வீட்டுல வச்சுக்க வேண்டாம். வச்சுக்கிற உணவு எதையும் நம்ம பயன்படுத்திக்கவும் வேணாம். இந்த காலத்துல நீங்க மந்திரம் சொல்லி வழிபடுவது உங்களுடைய ஆசைகள், நீண்ட கால ஆசைகளை நிறைவேற்றுங்க. அதனால்தான் வந்து கிரகண நேரத்துல வந்து தாந்திரிக பரிகாரங்கள்லாம் பண்ணுவாங்க. அது வந்து தெரிஞ்சவங்க தான் பண்ணணும். அந்த தாந்திரிக பரிகாரம்லாம் ரொம்ப தெரிஞ்சவங்க, அனுபவம் வாய்ந்தவங்க தான் பண்ணுவாங்க. தெரியாதவங்க அதுல நம்ம தலையிட்டுக்காம இருக்கிறதே நல்லது. ஏன்னா தாந்திரிக பரிகாரம் என்பது என்னன்னா, யார் செய்யறாங்களோ அவங்களுக்கே கூட திரும்ப அடிச்சிடும். அதனாலதான் தாந்திரிக பரிகாரம் பண்ண வேணாம்னு சொல்றது. மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணும்போது நமக்கு என்ன சக்தி கிடைக்குமோ அது இந்த கிரகண நேரத்துல நம்ம செய்யும் போது 100 மடங்கா அதிகரிக்குது. அதாவது ஒரு மந்திரத்துக்கு இவ்வளவுதான் பலன் இருக்குன்னா அந்த பலனை 10 மடங்கா 100 மடங்கா அது மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த கிரகண நேரத்துல இருக்கு. எப்படி வழிபாடு செய்யலாம்னா, அதாவது சந்திர கிரகண நேரம் என்பதனால நம்ம தண்ணியை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணியை நீங்க உட்கார இடத்துல பக்கத்துல வந்து வச்சுக்கோங்க. ஒரு விரிப்பை விரிச்சுக்கோங்க. தர்பை புல் பாயா இருந்தா ரொம்பவே நல்லது. தர்பை பாயை விரிச்சுக்கிறதோ இல்லது வெறும் பாயாவோ இல்லை ஏதோ ஒரு மேட்டோ விரிச்சிட்டு அது மேல உட்காந்துட்டு உங்களுக்கு பக்கத்துல ஒரு கிளாஸ் வாட்டர் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை நிறைவேறணும், எனக்கு நல்ல வேலை கிடைச்சிடணும், எனக்கு சீக்கிரமா வேலை நல்ல வேலையா கிடைச்சிடணும், நான் எதிர்பார்த்த சம்பளத்துல எனக்கு வேலை கிடைக்கணும், அதே மாதிரி எனக்கு இந்த இடத்துல மாற்றம் நடைபெறணும். ஏன்னா வேலை மாற்றத்துக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்கீங்கன்னா வேலை நடக்கும், வேலை மாற்றம் ஏற்படணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் இவ்வளவு பணம் சம்பாதிக்கணும், எனக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும், என்னுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படணும், நானும் எங்க குடும்பமும் எப்பவுமே உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்ற நல்ல கருத்துக்களை, ஒரு நல்ல நிறைவேறக்கூடிய ஆசைகளை நீங்க வந்து அந்த தண்ணியில நீங்க கை வச்சு சொல்லுங்க. எனக்கு இதெல்லாம் நடைபெறணும், நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், என் வாழ்க்கை இவ்வளவு சந்தோஷமா இருக்கு, நான் ரொம்பவே திருப்திகரமா இருக்கேன், நான் நிறையவே சம்பாதிக்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி என் வேலை கிடைச்சிருக்கு, ரொம்பவே நன்றின்னு அந்த தண்ணிக்கு நன்றி சொல்லி, அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி உங்களுடைய மந்திர வழிபாடு தொடங்குங்க. ஒரு வரி மந்திரம் தாங்க. அதாவது என்னன்னா, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமஹ அப்படின்ற ஒரு வரி மந்திரத்தை தொடர்ந்து, அதாவது நான் வந்து உச்சக்கட்ட நேரமா நான் நேரம் குறிப்பிட்டிருக்கேன்ல, இரவு 11:11 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 12:22 மணி வரை உச்சக்கட்ட நேரமா இருக்குன்னும் போது இந்த உச்சக்கட்ட நேரத்துல நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி ஜபிக்கிறது ஒரே மனதோட எனக்கு இந்த ஆசை நிறைவேறணும்னு மனசுல வச்சுக்கிட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது பாத்தீங்கன்னா உங்க ஆசைகள் அப்படியே அடுத்த 40 நாட்களுக்குள்ள நிறைவேறுங்க. நான் சொல்றது என்னன்னா ஒரே மனசோட இருக்கணும். அந்த நேரத்துல உங்க மைண்ட் எதுலயும் டைவர்ட் ஆகக்கூடாது, வேற எந்த சிந்தனையும் ஓடக்கூடாது. முக்கியமா என்ன சொல்லணும்னா நெகட்டிவா எதையுமே யோசிக்க கூடாது. எனக்கு வேலை கிடைக்கணும், நான் வேலையில ஜாயின் பண்ணி நான் இவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படின்றது தான் உங்களுடைய ஆசையா இருந்ததுன்னா, நான் இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கேன், இந்த வேலை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த வேலையினால எனக்கு பேரும் புகழும் கிடைச்சிருக்கு, வேலை செய்யற இடத்துல என்னை எல்லாரும் பாராட்டுறாங்க, அதனால குடும்பத்திலயும் பெரிய மகிழ்ச்சி நடைபெறுது, குடும்பமும் ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கு, அதன் மூலமா எனக்கு இந்த வேலை மூலமா எனக்கு பெரிய சம்பளம் கிடைக்குது, அந்த சம்பளத்து மூலமா குடும்பத்துல இருக்கவங்க அனைவருக்கும் நான் வந்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறேன், இதன் மூலமா நானும் சந்தோஷமா இருக்கேன். இந்த மனநிலையோட இந்த வார்த்தைகளை நீங்க உச்சரித்தபடி ஒரு முறை உச்சரித்துட்டு இந்த ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமஹ இந்த ஒரு வரி மந்திரத்தை தொடர்ந்து 82 நிமிடங்களும் நீங்க சொல்லி வாங்க. ஏன்னா நீங்க அந்த நினைப்ப அந்த ஒரு மெடிடேஷனை அஃபர்மேஷன்ஸை நீங்க வைக்கும் போது உங்களுக்கு மைண்ட் டைவர்ட் ஆகும். நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், இவ்வளவு இது பண்ணிட்டு இருக்கேன், அதே உங்களால ஒரு மணி நேரம் யோசிக்க முடியுதுன்னா தாராளமா நீங்க ஒரு மணி நேரம் யோசிச்சுட்டு வரலாம். ஆனா அந்த ஒரு மணி நேரத்துல நீங்க இதெல்லாம் நீங்க ஒரு கனவு மாதிரி யோசிக்கும் போது அப்போ உங்களுடைய ஆழ் மனசுல ஏதோ ஒரு பயமோ ஏதோ ஒரு சஞ்சலமோ ஏதோ ஒரு கோபம் இருக்குன்னா அது இந்த அஃபர்மேஷன்ஸ்ல கனெக்ட் ஆயிடும். நம்ம வந்துட்டு நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஆழ் மனசுல, ஏன்னா சந்திர கிரகண நேரம் இல்ல, அது கிட்டத்தட்ட கெட்ட சக்தியும் அதிகமா செயல்படக்கூடிய நேரமா தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணும்னா அது நம்ம ஆழ் மனசுல பயம், கோபம், வருத்தம், வேதனை இருக்கிறதெல்லாம் அதையும் வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அது வந்து இந்த அஃபர்மேஷன்ஸ்ல நமக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து ஒரு கனவு வச்சுட்டு இருப்போம், நம்மளுடைய கனவு இப்படிதான் நிறைவேறணும், இவ்வளவு நல்ல ஆசைகளும் இவ்வளவு சந்தோஷமா இவ்வளவு அற்புதமா நடைபெறணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல கோபமோ மனசஞ்சலமோ ஏதோ அதனோட தாக்கத்தை ஒரு நெகட்டிவா வெளிப்படுத்துச்சுன்னா அதுவும் நடைபெற்றுடும். அதனாலதான் என்ன சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் ஒரு திங்கிங்கை வச்சுக்கோங்க, இந்த மாதிரிலாம் இருக்கணும், இதெல்லாம் நடக்கணும், நான் வந்து பெரிய வேலைக்கு போகணும், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, இப்ப எனக்கு குழந்தை வந்து உண்டாக போகுது, இந்த குழந்தை மூலமா என் குடும்பமே சந்தோஷமா இருக்க போகுது அப்படின்னு குழந்தைக்காக காத்துட்டு இருக்கவங்களும் கண்டிப்பா இப்படி ஒரு அஃபர்மேஷன்ஸை வச்சு இப்படி ஒரு மெடிடேஷனை நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா 40 நாள்ல நீங்க என்ன ஆசை நினைக்கிறீங்களோ, என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, எதை ஆசைப்படுறீங்களோ அது கண்டிப்பா நிறைவேறும். அது பாசிட்டிவா யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த நேரத்துல ஒரு சின்ன நெகட்டிவாவோ, ஐயோ நமக்கு இப்படி நடந்துருச்சுன்னா, இது மூலமா ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்படின்ற ஒரு சின்ன பயம் வந்தா கூட சரி, அதுவும் நடைபெற்றுடும். அதனாலதான் இது பாசிட்டிவா யோசிக்கணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் அதை யோசிச்சுட்டு ஒரே மனதோட ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு நீங்க இந்த 1.5 மணி நேரம், அதாவது இரவு 11 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 12:30 மணி வரைக்கும் இந்த மந்திரத்தை ஒரு ஒண்ணு இல்லைங்க, பக்கத்துல ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி கிட்ட நீங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே சொல்லிட்டு பக்கத்துல அதை வச்சுட்டு நீங்க ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகன்னு உங்களுக்கு எப்படி விருப்பமா கண்ணை மூடி கையை கும்பிட்டு உட்காந்தாலும் சரி, இல்லை இப்படி ஜபிக்கிற மாதிரி இப்படி உட்காந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சௌகரியம், உங்க உடல் சௌகரியம். அதை நினைச்சிட்டு நீங்க சொல்லிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு 40 நாட்கள்ல, அடுத்த வரக்கூடிய 40 நாட்கள்ல உங்கள் ஆசைகள் நிறைவேறும். இதுக்கு நான் பொறுப்புங்க. நான் நிறைய முறை இந்த மாதிரியான மெடிடேஷன்ஸ் நான் பயன்படுத்தி இருக்கேன். அதனாலதான் உங்களுக்கும் இதை அட்வைஸ் பண்றேன். இதுல ஒரு சின்ன நெகட்டிவ் தாட்ஸ் கூட வரக்கூடாது. அதனால்தான் நான் ஒரு வரி மந்திரத்தை தொடர்ந்து பயன்படுத்துங்க. நான் வந்து ஒரு வரி மந்திரத்தை பயன்படுத்துவேனான்னு கேட்டேன்னா கொஞ்ச நேரம் பயன்படுத்திட்டு நான் அஃபர்மேஷன்ஸ்க்கு போயிடுவேன். நான் அஃபர்மேஷன்ஸ் போவேன், விஷுவலைசேஷன் பண்ணுவேன். விஷுவலைசேஷன் பண்றது என்னன்னா கனவு காணுறது. அஃபர்மேஷன்ஸ்ன்றது நமக்கு என்ன விருப்பமோ அதை திரும்ப திரும்ப மனதார சொல்லிட்டே இருக்கிறது. விஷுவலைசேஷன் என்னும் போது அந்த மனதார என்ன சொல்றோமோ அதை நம்ம கண்ணை திறந்து நம்ம கனவா பாக்குறோம், நமக்கு இந்த மாதிரிலாம் நடைபெற போகுது அப்படின்னு ஒரு ஆத்ம திருப்தியோட சந்தோஷத்தோட நம்ம கனவு காண்றோம்னா அது அடுத்த 40 நாள்ல நிறைவேறிடும். சரிங்களா? அதனால இந்த நேரத்துல எல்லோருமே உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற கொள்ளக்கூடிய தருணமாக இருக்கும்போது இதை பயன்படுத்திக்கணும். இல்ல என்னால இதெல்லாம் முடியாதுமா, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, எனக்கு நைட்டு தூக்கம் வருதுன்னா பெட்டர் நீங்க தூங்கிடலாம். ஏன் தூங்கிடலாம்னு சொல்றேன்னா, அந்த நேரத்துல நீங்க கோபத்தையோ வேதனையோ கஷ்டத்தையோ அதிகமா வெளிப்படுத்துறீங்கன்னா அதுவே உங்களுக்கு அடுத்த 40 நாட்களுக்கு இன்னும் அதிக பிரச்சனையா கொடுக்கும். சரிங்களா? அதனால முடியாதவங்க தூங்கிறது பெட்ரு, முடிஞ்சவங்க உட்காந்து மந்திரத்தை ஜபிங்க. சரி, இந்த சந்திர கிரக நேரத்துல எந்தெந்த ராசிக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுதுன்னு பார்க்கலாமா? அதாவது சந்திர கிரகணம் என்பது கும்ப ராசியில தாங்க நடைபெறுது. கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல இந்த சந்திர கிரகண நிகழ்வு நடைபெறுது. புரட்டாதி நட்சத்திரம் என்பது எதுன்னா குருவோட நட்சத்திரம். குருவோட இன்னொரு 2 நட்சத்திரம் என்னது? புனர்பூசம் மற்றும் விசாக நட்சத்திரம். அதனால மிதுன ராசிக்கும் துலாம் ராசிக்கும் இந்த பாதிப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த கும்ப ராசிக்கு முன்னாடி ராசி பின்னாடி ராசியான மகரம் மற்றும் மீன ராசிக்கும் இந்த பாதிப்பு இருக்கு. ஆக இந்த சந்திர கிரகண நிகழ்வுனால இந்த 5 ராசிகளுக்கு பாதிப்புகள் உண்டாகும். எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும்? அதாவது இவங்களுக்கு மன சங்கடங்கள் உண்டாகும், மன தோய்வு ஏற்படும், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். சந்திரன் என்றாலே மனோகாரகன் தானே. அந்த மனோகாரகன் என்ன பண்ணுவாருன்னா நம்முடைய கான்பிடன்ஸ் லெவலை குறைப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகமா ஏற்படும். எந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாம வேதனைப்படுற இடத்துல கோவத்தை அதிகமா வெளிப்படுத்துவோம். கோவப்படுற இடத்துல நம்ம இன்னும் அக்ரெசிவா செயல்படுவோம். அதே மாதிரி வந்து தேவையில்லாத மன சஞ்சலம் உண்டாகும். எதுக்கு அழறோம்னு தெரியாம அழுவோம், எதுக்கு கோவப்படுறோம்னு தெரியாம கோவப்படுவோம். எல்லார் மேலேயும் ஒரு வெறுப்பை காட்டுறது, இதெல்லாம் வந்து மனக்காரகனான சந்திரனால பாதிப்பு ஏற்படும். சரிங்களா? அந்த சந்திரனும் ராகுவும் இணையும் போதுதான் இந்த சந்திர கிரகண நிகழ்வு நடைபெறுது. அதனால இந்த 5 ராசிகள் வந்து கிரகண சாந்தி பூஜை பண்ணிக்கணும். அதாவது சந்திர கிரகணம் என்பது செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலையே முடிஞ்சிருது. அப்ப செப்டம்பர் 8ஆம் தேதி காலையில நீங்க வழக்கம் போல எழுந்து, அது காலையிலன்றதுனால எல்லாருமே குளிச்சு அவங்கவுங்க கடமையை முடிச்சிருவீங்க. குளிச்சுட்டு போய் கோயில்ல போய் உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. முடிஞ்சா பச்சரிசியோ அல்லது தயிர் சாதமோ தானம் பண்ணுங்க. ரொம்ப எளியவர்களுக்கு, நம்ம எப்ப எந்த தானம் பண்ணாலும் சரி எளியவர்களுக்கு தானம் பண்றது தான் உகந்தது. அதனால ரொம்ப எளியவர்களுக்கு நீங்க வந்து தயிர் சாதத்தை தானம் பண்ணுங்க. கோயில்ல பச்சரிசி தானமா கொடுங்க. இது எல்லாமே கொடுத்துட்டு நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்க உணவு எடுத்துக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களா இருந்தாலும் சரி, நோய்வாய்ப்பட்டவர்கள், வயசானவங்களா இருந்தாலும் சரி, காலையிலேயே குளிச்சு முடிச்சிடுங்க. காலையில குளிச்சு முடிச்சுட்டு அப்புறம் நீங்க உணவை எடுத்துக்கோங்க. நீங்க எல்லாருமே வந்து இந்த கிரகண நேரத்தை உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன பூஜையோ ஒரு சின்ன வழிபாடோ ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி எந்த ராசிக்கெல்லாம் இந்த கிரகண நேரம் யோகமா செயல்பட போகுதுன்னா ரிஷப ராசி, கன்னி ராசி மற்றும் தனுசு ராசி. இவங்களுக்கெல்லாம் இந்த கிரகண நேரம் ரொம்பவே யோகமா இருக்குங்க. ஆமாங்க, அதாவது என்னன்னா, நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை செயல்படலாம்னு நீங்க வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்கன்னா இது வந்து உங்களை வேகமா செயல்படுத்த போகுது. இந்த கிரகண நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 40 நாட்கள்ல நீங்க என்ன செயல ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்களோ அது வேகமா ரொம்பவே சந்தோஷமா திருப்திகரமா செயல்பட போகுது, முழுமை அடைய போகுது. இந்த ரிஷப ராசியினர், கன்னி ராசியினர் மற்றும் தனுசு ராசியினர் இவங்க எல்லாருமே இந்த கிரகண நேரத்துல ஒரு சின்ன வேண்டுதல் வழிபாடு வச்சுட்டு மறுநாள் காலையில குளிச்சு முடிச்சுட்டு சிவன் கோயில அல்லது அம்மன் கோயில்ல போய் ஒரு அர்ச்சனை பண்றது ரொம்பவே நல்லதுங்க. எல்லாருமே இந்த கிரகண நேரத்தை ரொம்ப சிறப்பா பயன்படுத்திக்கணுன்றதாங்க என்னுடைய ஆசை.